الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إلى آخر الآية. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய ஹாஜிகளே, நாம் மக்கா முக்கர்ரமாவிலிருந்து அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்றான இந்த கடல், கடல் சார்ந்த இடங்களை பார்க்க வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எங்கு சென்றாலும் ஒரு செய்தியை நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் அது பயனாக இருக்கும் என்பதற்காக இதை பதிவு செய்கிறேன். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், நீங்கள் பூமியில் பயணப்பட்டால், பயணம் செய்தால் தொழுகையில் சுருக்கிக் கொள்வது குற்றமில்லை. தொழுகையை சுருக்கிக் கொள்வது குற்றமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பிரயாண நேரத்தில் தொழுகை சுருக்கி கொண்டார்கள். அந்த சுருக்கி தொழுவதற்கு பெயர் கசர் தொழுகை. காஃப் சாத் ரா, கசர். அந்த சுருக்கி தொழுவதை ஜம்மு கசர் என்று சொல்லி, ஜம்மு கசர்னா சேர்த்து சுருக்கி தொழுதல். லுஹர் தொழுகையும் அசர் தொழுகையையும் மக்ரிப் தொழுகையும் இஷா தொழுகையும், அசரையும் மக்ரிபையும் சேர்த்து சுருக்கி தொழுக முடியாது, இடையில கூடாத நேரம் இடையில உள்ளது. இப்போ லுஹர் தொழுகை, அசர் தொழுகை, மக்ரிப் தொழுகை, இஷா தொழுகையை சேர்த்து சுருக்கி தொழுதல், இது ஒரு சட்டம்.
ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா,
நான்கு ரக்கா தொழுகை ரெண்டு ரக்காத், அதான் நான்கு ரக்கா தொழுகை ரெண்டு ரக்கா வரிசையாக சொல்லிட்டு வர்றேன்.
ரெண்டு அக்கா ரெண்டு காமத்து ரெண்டு.
நான்கு ரக்கா தொழுகை ரெண்டு ரக்காத்தாக ஒரு அதான் லுஹர் நேரத்தில் சொல்கிறேன், வரிசையாக சொல்கிறேன் வரிசையாக சொல்கிறேன்.
அதில் எவ்வளோ தூரங்கிறதையும் சொல்லிடுங்க.
அப்போ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நான்கு ரக்காத்தாக ஒரு அதான் இரண்டு இக்காமத்தில் தொழ வேண்டும். மக்ரிப் தொழுகை மூன்று ரக்காத், இஷா தொழுகை இரண்டு ரக்காத் தொழுகை. இது கசர் தொழுகை, ஜம்மு கசர்னு சொல்லப்படும். இந்த ஜம்மு கசர் தொழுகை யாருக்கு அப்ளிகபிள், யாருக்கு அது வந்து சரி சரியாக வரும் அப்படின்னா பிரயாணம் செய்யக்கூடியவர்கள். பிரயாணம் என்றால் மூன்று ஃபர்சஹ் அரபி வார்த்தை, நாற்பத்தி எட்டு மைல் தூரம், சுமார் எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் பயணப்படுறவங்க. எழுபத்தஞ்சு மைல் பயணப்பட்டு வந்தால் அந்த பயணம் புறப்பட்டதிலிருந்து இவர்கள் வந்து பதினைந்து நாட்கள் எந்த ஊரில் இருக்கிறாங்களோ பதினைந்து நாட்களுக்கும் இந்த ஜம்மு கசர் தொழுகைக்கு அனுமதி இருக்கிறது, பதினஞ்சு நாள். ஆனால் இவர்கள் நான்கு ரக்கா தொழுகை நடத்தக்கூடிய ஜமாத்தில் கலந்து கொண்டால் நான்கு ரக்கா தான் தொழுவாங்க. இமாம் நாலு ரக்கா தொழுவு வைக்கிறாங்க, நான் பிரயாணத்தில் இருக்கேன், ரெண்டோட முடிச்சுக்க எந்திரிக்க கூடாது. இமாமுடைய நான்கு ரக்கா தொழுதா நான்கு ரக்கா தான். முசாஃபிர் ரெண்டு ரக்கா தொழு வைக்கிறார். முசாஃபிர் சொல்லுவாங்க, முசாஃபிர் முகீம். முசாஃபிர் என்றால் பயணி, முகீம் என்றால் உள்ளூர் வாசம். முசாஃபிர் வேறு, முகீம் வேறு. இப்போ நம்ம பதினஞ்சு நாள் இருக்கிற வரைக்கும் அந்த ஜம்மு கசராக தொழுவோம். இந்த ஜம்மு கசர் தொழுகை, ஒரு ஜம்மு கசர் என்பது லுகர் நேரம் வந்தவுடன் பன்னெண்டரை மணி லுகர் நேரம் வந்தவுடனேயே லுகரையும் அசரையும்